படத்தோட பெயர் டாக் டு மீ. இவ பேரு மியா. மியா அவளோட ஃப்ரெண்ட் ஜேடையும் ஜேடோட தம்பி ரைலியையும் ஒரு பார்ட்டிக்கு கூட்டிட்டு போவா. பார்ட்டில ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கை சிலைய வச்சு கேம் விளையாடுவாங்க. அந்த கைய வச்சு பேய பார்க்கவும் பேய் கூட பேசவும் முடியும். ஆனா இத அவங்க கொஞ்சம் செகண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணணும். இத மியா ட்ரை பண்ணி பேய பார்த்தும் அத அவ உடம்புல வர வைக்கவும் செய்வா. அடுத்து இத ஜேடோட தம்பி ரைலி ட்ரை பண்ணுவா. அப்போ அவ உடம்புல ஒரு பேய் வந்து மியா கிட்ட நான் தான் உன்னோட இறந்து போன அம்மா வந்திருக்கேன்னு சொல்லும். இதனால மியா கேம் ரூல்ஸ மீறி அதிக நேரம் பேய ரைலி உடம்புல இருக்க வைப்பா. அடுத்து ரைலி உடம்புல இருக்கிற பேய் ரைலிய அவன் அவனே காயப்படுத்திக்க வைக்கும். அடுத்து ரைலி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருப்பான். அப்புறம் மியா கிட்ட அம்மா உருவத்துல ஒரு பேய் வந்து நீ ரைலிய கொன்று, அப்பதான் அவன் வழி இல்லாம நிம்மதியான ஆத்மாவா ஆவான்னு சொல்லும். மியாவும் ரைலிய ஹாஸ்பிட்டல் இருந்து கடத்தி கொல்ல போவா. ஆனா அவ அடுத்து மனசு மாறி ரைலிய கொல்லாம ரோட்ல விழுந்து இவ சூசைட் பண்ணிப்பா. அப்புறம் மியா ஒரு கைய பாப்பா. அதை இவ தொட்ட உடனே இதே கேம விளையாடுற இன்னொரு கேங்க பேயா சந்திப்பா.